இந்த மொபைல கையில இப்படி வச்சுட்டு ஸ்டைலா ஸ்டைல் நமக்கும் சேர்த்து சொல்றேன் இதையும் பிடிச்சிட்டு இருக்கோம் தெரியுமா யாராவது சொல்லுங்களேன் கால் பேசினா கூட கையில தான் வச்சுப்பீங்க அதான் ஏன் கையில பிடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு கேக்குறேன் அது நான் சொல்றது சொல்லட்டுமா சத்தியமா ரொம்ப ஆழமா உணர்ந்து சொல்றேன் நம்மள நாம்பளே தனியா சந்திக்கிறதுக்கு பயம் கூட யாராவது இருக்கணும் அதுக்குதான் இதை பிடிச்சிருக்கோம் போகும்போது இன்னொரு பயம் சொல்லவா இதை தனியா விடுறதுக்கு பயம் தனியா விடுறதுக்கு பயம் பேசினது யோசி பார்த்து பயமற்று இருக்கு கற்றுக்கொள்ள தொடங்குங்கள் அன்றில் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முனை மாறுவதை உணர்வீர்கள் சொல்றேன் எப்பொழுதும் நான் என் பேச்சை தொடங்குகின்ற பொழுது ஒரு வாக்குமூலத்தை தந்துவிட்டு பேச்சை தொடங்குவது வழக்கம் யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட தெரியாது எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் நம்மை வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது என்னுடைய பேராசை என்ன தெரியுமா இந்த சில நிமிடங்களில் சிறிய உதடுகளில் இருந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புதமான சொல் உதிர்ந்து விட வேண்டும் என்பதுதான் என்ன தெரியுமா நான் உங்களுக்கான சொல்லாகத்தான் அது இருக்கும் ஆனா யாராவது லேட்டா வருவாங்க அவங்கள வேடிக்கை பார்க்க திரும்புவீங்களா அது அப்படி போயிடும் மறுபடியும் அது ஒரு சுத்து சுத்தி யார் வாயிலிருந்தோ வெளியில வரணும்னா ஒரு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும் வாழ்க்கையில் கவனம் சிதறுகின்றவர்கள் மிகப்பெரிய வெற்றியின் வாய்ப்புகளை இழக்கிறார்கள் அதனால் வினாடிகளை கவனப்படுத்திக் கொள்ளுங்கள் சில நிமிடங்கள் தான் பேச போகிறேன் என்ன தெரியல இந்த திருப்பத்தூர் வாணியம்பாடி ஆம்பூர் இங்கெல்லாம் வந்தோம்னா ஒரு விதமா எனக்கு ஈரல் பதறும் என்ன காரணம் தெரியுமா என்னுடைய தகப்பனார் ஒரு உருது கவிஞர் என்ன முஷாயிரா இருந்தாலும் எந்த ஒரு இந்த எல்லாரும் சேர்ந்து இசைக்கின்ற அந்த நபிகள் நாயகத்தினுடைய மீலாது நபியினுடைய நிகழ்ச்சிகள் இருந்தாலும் அப்பா சென்னையில இருந்து புறப்பட்டு இங்க தான் வருவார் இது இசையாலும் கவிதையாலும் நிரம்பி இருக்கக்கூடிய மண் இது சாதாரண மண் அல்ல இது இலக்கியத்தையும் கலையையும் பண்பாட்டையும் ரசிக்கக்கூடிய மண் உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய மண் இந்த பழமையான அந்த மண்ணில் நின்று கொண்டு என் சிந்தனைகளை கொஞ்சம் விரிக்கிறேன் புத்தகத்தை வாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழக அரசு தொடர்ந்து தமிழக மக்களுக்கு புத்தக திருவிழாக்களின் மூலம் தந்து கொண்டிருக்கிறார்கள் பப்பாசி நிறுவனத்துடன் சேர்ந்து நிர்வாகத்துறை முன்னெடுத்து கொண்டிருக்கிறது உடல் நல்ல நெருக்கடி என் முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஆனாலும் புறப்பட்டு வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு புத்தகங்களையும் இந்த மண்ணின் மக்களையும் கல்வியையும் புத்தக வாசிப்பையும் நேசிக்க கூடியவள் நான் என்பதற்காக எல்லா தடைகளையும் கடந்து உங்கள் மத்தியில் சில வார்த்தைகளை சுமந்து வந்திருக்கிறேன் நான் சில பேர் ரெக்கார்ட் ஆஃப் அரை மணி நேரத்துல யூடியூப்ல வந்துடும் நம்மளை விட லைவே போயிட்டு இருக்கு நம்மளை விட சூப்பரா எடுப்பாங்க இதுல என்ன தெரியுமா பிரச்சனை நான் பொதுமக்களுக்கு சொல்றவன் ஒரு விஷயம் என்ன தெரியுமா இதுவரைக்கும் வரைக்கும் என்ன இதுல பாக்குறீங்க இன்னைக்கும் இதுலயே பாக்கணுமா நேர்ல வந்திருக்கல்ல சுவிச் ஆஃப் பண்ணி போட்டு ஃபுல்லா கேளுங்க உங்களுக்காக தான் வந்திருக்கேன் உங்களுக்காக மட்டுமே வந்திருக்கிறேன் பேசுவதற்காக வந்திருக்கிறேன் பாருங்க புத்தகம் இருக்கு இல்லையா நான் யோசிச்சு பார்த்திருக்கேன் என்னுடைய வாழ்க்கை எப்படி தொடங்கியது எவ்வளவு எளிமையான மனிதர்கள் என் தாயும் தகப்பனும் தமிழ் சூழலே கிடையாது ஆனாலும் இவ்வளவு தூரம் புறப்பட்டு வந்ததற்கு என்ன காரணம் அந்த ரகசியம் ஒன்று உண்டு சென்னை பல்கலைக்கழகத்திற்கு கீழே இயங்குகின்ற ஒரு எழுபது ஆண்டுகள் புகழ்பெற்ற ஒரு மகளிர் கல்லூரியில் இப்படிப்பட்ட ஒரு கல்லூரியில் இணை பேராசிரியராக பணிபுரிகிறேன் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன் பேச்சுக்காக முப்பத்தி நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் ஒரு டிக்கெட்டையும் சொந்த கிடையாது இப்ப வந்துட்டு போறதுக்கு நிர்வாகம் தான் காசு கொடுக்குது எப்படி இது ஏன் வாய்க்கிறது என்னுடைய அம்மாவிடத்தில் யாரோ என்னுடைய அப்பா வீட்டுக்கு போகும்போது நிறைய போர்வைகள் துண்டு இருக்குல்ல இப்படி இங்கே போத்தலை சாதாரணமாக போம்பு போடும் போடுவாங்கல்ல போர்வை பொன்னாடி அது நிறைய கொடுத்து அமைச்சிருக்காங்க நிறைய பெண் குழந்தைகளாமே உனக்கு இதை எடுத்துகிட்டு போனேன் எங்கள் அம்மா என்ன பண்ணியிருக்காங்க அதை வாங்கியிருக்காங்க இப்போ கூட சொன்னாங்க என் தாய அதை வாங்கி கையில் வச்சுட்டு யாருக்கோ பொறுத்துன்னு அதை கொண்டு வந்து கொடுக்குறீங்களே இப்படி கேட்டிருக்காங்க அப்பாட்ட இப்ப பாரு அதுல நடுவுல எந்து அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு அந்த ஒன்ன மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க அம்மா மற்ற நாளையும் பயன்படுத்தாம அப்படியே வச்சுட்டு இந்த மாதிரி என் புள்ள சொந்தமா எப்போ வாங்கும் ஒரு கேள்விதான் பிரபஞ்சம் குறித்து கொண்டது மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்று அவங்க குழந்தையே பிரபஞ்சம் தூக்கிருச்சு கையில நினைக்கணுமே பெரிய விஷயங்களை நினைக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து தொடங்குவது எது நமக்கு மனத்தடையாக இருக்கிறது நான் எப்பவுமே யோசித்துப் பார்ப்பது உண்டு பெரிய விஷயங்களை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம் சின்ன விஷயங்கள்ல ஏன் சிக்கிறோம் இப்ப பாருங்க இப்ப வரும் போட்டோ பிடிக்கிறோமா சினிமா துறை கலைஞர்கள் அரசியல் தலைவர்கள் செலிபிரிட்டிஸ் இவங்களுக்கு செல்ஃபி செல்பி எடுக்கிறோமா அந்த ஸ்கிரீன்ல ரெண்டு பேர் வராங்களா அதுல ஒருத்தர் புகழ் பெற்றவரா இருக்கிறாரா அது ஏன் நீங்க இருக்கு நீங்களா இருக்க கூடாதுன்னு சொல்லத்தான் வந்திருக்க அது நீங்களா இருக்க கூடாது எனக்கு எப்பொழுது தெரியுமா அந்த வைராக்கியம் வந்தது தோன்றீர் புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று ஸ்கிரீன்ல என் மக்கள் இல்லையா என் தாய் தகப்பன்மார்கள் இல்லையா என் தமக்கைமார்கள் இல்லையா என் தங்கைமார்கள் இல்லையா என் மகள்கள் இல்லையா என் மகன்கள் இல்லையா நாம் சில விஷயங்களை சாதிக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து தொடங்குவது இந்த சிந்தனையை எங்கிருந்து தொடங்குவது என்பதுதான் என்னுடைய இன்றைய பேச்சிற்கான சுற்றுமும் இன்றைய பேச்சிற்கான ரகசியம் உங்களுக்கு நான் இப்படி சொல்கிறேன் ஒரு கோடி ரூபாய் கிடைத்தால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டப்படும் மகாத்மா காந்தி என்ன தெரியுமா சொன்னார் ஒரு நூலகம் கட்டுவேன் என்ன பெரிய ஸ்டேட்மெண்ட் சும்மா ஸ்டேட்மெண்ட் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க யாரேனும் உயர்கிறார்கள் என்று சொன்னால் கூர்ந்து கவனியுங்கள் அவங்கள பாராட்டிடாதீங்க வியந்து பார்க்காதீங்க கவனியங்கா ஐயா பேசினார் ஆம்பூர் கருணாநிதி ஐயா அவர்கள் பேசினார்கள் பாரதியை பற்றி பேசுகின்ற பொழுது பாரதியினுடைய எப்படி விரிவாக்கம் அவனுடைய கவிதைகளில் எப்படி விரிவாக்கம் செய்து கொண்டே அவன் போனான் என்று பேசுகின்ற பொழுது எனக்குள் அந்த கவிதைகளின் ஊடாக நான் பயணம் செய்யத் தொடங்கினேன் எனக்கு சில கருத்துகள் வந்து சேர்ந்தன தெரிந்திருந்த காரணத்தினால் பேச்சாளர்களுடைய பேச்சை என்னால கனெக்ட் பண்ண முடிஞ்சது காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அவர் அவர் சொல்ற அவர் சொல்லுகின்ற பொழுது அடுத்தது சொல்றார் வல்லமை அவருடைய அறிவின் விரிவாக்கம் மக்கள் அறிவுடைமை எனக்கு வேற மாதிரி தோணுச்சு அந்த வார்த்தைக்கு விளக்கம் என்ன விளக்கம் தெரியுமா காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அங்கே தூணில் அழகியதாய் நான் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும் இப்படி பாரதி பேசுவதை ஆம்பூர் கருணாநிதி அவர்கள் பேசுகிறார்கள் இப்ப நான் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருந்த பொழுது நான் என்ன பாட்டு சொன்னேன் என்பதனை இங்கே இருந்த பெயர்களில் ஒரு நாற்பது விழுக்காடு பேர் தவறவிட்டீர்கள் என்ன காரணம் யாரையோ வேடிக்கை பார்த்தேன் அவர் கூப்பிட்டு தான் நானும் நீங்களும் வந்திருக்கோம் அவரை நாம் வேடிக்கை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை எத்தனை பேருக்கு இது புரிகிறது என்ன காரியத்திற்காக வந்தோமோ அந்த காரியத்தின் மீது கண்ணாக இருந்தால் மட்டுமே சில சிகரங்களை தொட முடியும் இப்படி சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு இல்லை நான் உங்களுக்காக சொல்கிறேன் அவர் சொன்னார் இல்லையா காணி நிலம் வேண்டும் ஐயா காணி நிலம் வேண்டும் என்கின்ற பாட்டில் பாரதியினுடைய ஆழமான அறிவு ஏற்கனவே விரிவடைந்து இருந்ததாக நான் கருதுவேன் ஏனென்றால் அவன் கேட்டுக்கொண்டே வந்த அந்த எல்லா கடைசியாக ஒரு வேட்கையை வைத்தார் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும் என்று கேட்ட பாரதி கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் என்று கேட்ட பாரதி பத்து பனிரெண்டு தென்னை மரம் வேண்டும் என்று கேட்ட பாரதி நல்ல முத்துச்சுடர் போல நிலா ஒளி முன்பு வர வேண்டும் என்று கேட்ட பாரதி அங்கே கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என்னுடைய பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும் எங்கள் கூட்டுக்கலியினே அங்கே ஒரு கவிதை தர வேண்டும் எல்லாம் கேட்ட பாரதி கடைசியா கேட்டான் அந்த காட்டு அம்மா அம்மாவும் தன் காவல் உற வேண்டும் நான் பாரதிய பார்க்கிறேன் எல்லா சொத்தம் கொடுத்துட்டியா போயிட்டே இரு என்று சொல்லுகின்றவர்கள் மத்தியில் போகாத அம்மா நீ எனக்கு காவலுக்கு இருப்பியா நீ எனக்கு எல்லாம் கொடுத்த என் காவலுக்கு இருங்கிறான் பாரதி பெரியவங்கள அதையும் தாண்டி யோசிக்கிறேன் அவ கேக்குறான் யோ நான் உன்னை பார்த்துட்டு இருந்தானா இந்த பர்வீன் சுல்தான் அவ யார் பாக்குறது இந்த பார்த்திவராஜ் அவ யார் பாக்குறது இந்த டிஆர்ஓ மேடம் யார் பாக்கிறது இதோ செல்வ குழந்தைகளாக இந்த மண்ணில் தமிழ் மரபில் பிறந்திருக்கிறார்களே இந்த மக்களை யார் பார்ப்பதுன்னு கேட்ட உடனே பாரதி சொன்னான் அங்கதான் அவன் வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு அங்கேயே போட்டான் நீ என்ன பார்த்துக்கோ உன் கடவுள் வேலையை என் பாட்டு பார்த்துக்கோ என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும்னால அப்ப வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதிங்க இப்படி யோசிச்சுட்டு உட்கார்ந்து நான் நான் பேசுறத பத்தியே யோசிக்கல அதனால்தான் நல்ல பேச்சாளராக வளர்ந்து கொண்டிருக்கிறேன் அடுத்தவர்களை கவனிப்பது கற்றுக்கொள்வது நான் நான் என்கின்ற நிலையில் இருந்து நகர்ந்து போய் நான் இந்த வையகம் பயன் பெறுவதற்கு இந்த அறிவை எப்படி பயன்படுத்துவதுன்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உரம் மாதிரி தானா மரம் வளரும் பெரும் ரகசியம் அது அதனால் தான் பாரதி கெட்டுக்கொண்டே இருக்கிறான் வல்லமை தாராயோ நில சுமை என வாழ்ந்திடல் புரிகுவையோ நல்லதோர் வீணை செய்து அதை நலம் புழுதியில் எரிவதுண்டோ இதையெல்லாம் தருவதில் உனக்கு தடையதும் உழுதோ கேட்குறாக்கா இல்லையா இதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது இல்லை எனக்கு ஐயா பேச வை ஏன்னா அவ்வளோ கிடக்குது உள்ள இப்ப நான் நிற்கிறதெல்லாம் டிப் ஆஃப் த ஐஸ்பர்க் தான் மலை உச்சி தெரியுது கடல்ல நீங்க ஏதோ முகடு தெரியுதுன்னு நினைப்பீங்க கீழே ஒரு மலை கிடக்குது முப்பது வருட பயணம் சாதாரணமாக கிடைக்காதுங்க வாழ்க்கையில் நம்மை நாமே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என் தோழமைகளை என் தமிழ் உறவுகளை கற்றலை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள் இந்த உலகத்தில் எது வேண்டுமானாலும் நம்மை விட்டு பறிபோகும் கற்றது மட்டும் எங்கேயும் போகாது அது பயன்படும் அடுத்த கட்டத்திற்கு ஆனா எதை கத்துக்கிறோங்கிறது இருக்கு அப்பா இன்றைய இளைஞர்கள் வியப்பா இருக்குங்க வியப்பா இருக்கு அந்த இளைஞர்களுக்கு தான் சொல்லுகிறேன் கல்வியை கையில் பிடித்துக்கொள் இந்த மொபைலை கையில இப்படி வச்சுக்கிட்டு ஸ்டைலா போதுங்கல்ல எவ்வளவு ஸ்டைல் நமக்கும் சேர்த்து சொல்றேன் இதையும் கையிலேயே பிடிச்சிட்டு தெரியுமா யாராவது சொல்லுங்களேன் கால் பேசினா கூட கையில தான் வச்சுப்பீங்க அதான் ஏன் கையில புடிச்சிட்டு இருக்கிறீங்கன்னு கேக்குறேன் அது நான் சொல்றது சொல்லட்டுமா சத்தியமா ரொம்ப ஆழமா உணர்ந்து சொல்றேன் நம்மள நாம்பளே தனியா சந்திக்கிறதுக்கு பயம் கூட யாராவது இருக்கணும் அதுக்குதான் இதை புடிச்சிட்டு இருக்கோம் டாய்லெட் போகும்போது கூட்டுட்டு போறோமே இன்னொரு பயம் சொல்லவா இத தனியா விடுறதுக்கு பயம் நாமளும் தனியா இருக்கிறதுக்கு பயம் இதையும் தனியா விடுறதுக்கு பயம் நான் பேசினதை யோசிச்சு பார்த்து பயமற்று இருக்க கற்றுக்கொள்ளத் தொடங்குங்கள் அன்றிலிருந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய முனை மாறுவதை உணர்வீர்கள் இளைஞர்களுக்கு சொல்றேன் போன அப்படி வச்சுட்டு அப்படியே நடந்து போறீங்கல்ல ஆளை நினைக்கிறீங்களா உதாரணத்துக்கு என்ன மாதிரி திரும்பி பார்த்து இம்ப்ரெஸ் ஆகணுமா கையில் புக் எடுத்துட்டு போங்க புக்கு தலைப்பு இருக்குல்ல பளிச்சுன்னு வெளியில தெரியுற மாதிரி எடுத்துட்டு போங்க அந்த மாதிரி நிறைய புக் இருக்கு ஒரு புக்கு சொல்லவா நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறதுன்னு சொல்லிட்டு பெரியாரை பற்றி பசு கௌதமன் எழுதின ஒரு தொகுப்பு எடுத்துட்டு போங்க கையில் நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறது பார்த்த உடனே பயப்படுவான் இதெல்லாம் வச்சிருந்தா ஆட்டையை போடலாமான்னு பார்ப்பான் திருடவே முடியாதது எது என்றால் கல்வி மட்டும்தான் போர்த்தொழில் பழகுன்னு ஒரு புக் எழுதியிருக்காரு இறையன்பு கல் எடுத்துட்டு போங்க நீர் நீர்வழிப்படுவோம்னு ஒரு புக்கு வந்திருக்கு இப்போ சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் தேவி பாரதி சாரது படிச்சிருங்க முடிஞ்சா படிச்சு கடந்துருங்க எங்கிருந்து தொடங்குவது என்றால் புத்தகத்தில் இருந்து தொடங்குங்கள் கல்வியில் இருந்து தொடங்குங்கள் கற்றலில் இருந்து தொடங்குங்கள் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் என்ன செய்வாய் ஒரு பத்து ஏக்கர் நிலம் வாங்கி போடுவேன் அப்படின்னு சொல்லாம ஒரு நூலகம் கட் பத்து ஏக்கர் வராதா வராதா மேடம் அதாவது உங்களுக்கு ஞானி ஒருத்தர் அந்த கிட்ட ஒருத்தர் ஞானம் பெறதுக்காக போயிருக்கார் தவன் செய்தா ஞானம் கிடைக்கும் தவன் எப்படி சார் செய்யறது மந்திரம் சொல்லிட்டே உட்காரு ஆனா ஒன்னு செய் மந்திரம் சொல்றதுக்கு முன்னால ஒரு வாழைப்பழம் சாப்பிடுது அப்படின்னு சொல்லியிருக்கார் அவன் கேட்டானா எந்த வாழைப்பழம் சார் சாப்பிடலான்னு குரு சொன்னாரா என்ன மந்திரம் சொல்லணும் கேட்டா ஞானம் கிடைச்சிருக்கோம் எந்த வாழைப்பழம் சாப்பிடறது ஒரு கோடி ரூபாய்க்கு பத்து ஏக்கர் வராது ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் நான் நூலகம் கட்டுவேன் என்கிறார் மகாத்மா அடுத்தது பாருங்களா ஒரு பெரியவர் சொல்றாரு இன்னைக்கு நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன் அவர் காரணம் பெண்களின் கரண்டிகளை பிடுங்கி புத்தகத்தை கொடுத்தால் போதும் தந்தை பெரியார் தனிமை தீவில் தள்ளப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபொழுது புத்தகங்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு வருவேன் என்றால் ஜவஹர்லால் நேரு என் கல்லறையில் மறக்காமல் எழுதுங்கள் இங்கே ஒரு புழு தூங்குகிறது என்கிறார் ரசல் மனிதனின் ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு எது என்று கேட்டவுடன் ஐன்ஸ்டீன் சொல்கிறார் புத்தகம் வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம் எனக்கு சிறையில் புத்தகம் வாசிக்க அனுமதி கொடுத்தால் போதும் என்றார் நெல்சன் மண்டேலா பிறந்த நாளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபொழுது தயக்கமின்றி லெனின் சொன்னது புத்தகம் ஒவ்வொரு படமும் நடிக்க ஒப்புக்கொள்வதற்கு காசு வருகின்ற பொழுது அந்த காசில் முதல் முதலில் வாங்குவது புத்தகம்தான் சார்லின் ஒரு குழந்தைக்கு நீங்கள் வாங்கி தரும் ஆக சிறந்த பரிசு ஒரு புத்தகம் தான் சர்ச்சில் பயங்கரமான போராட்டங்கள் ஆயுதம் எது என்று கேட்ட பொழுது புத்தகம் என்றார் மார்டின் லூதர் கிங் தான் தூக்கிலிடப்படுவதற்கு ஒரு நிமிடம் முன்பு வரை வாசித்துக் கொண்டே இருந்தார் பகத்சிங் நான் இன்னும் வாசிக்காத ஒரு நல்ல புத்தகத்தை யார் வந்து கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் என் சிறந்த நண்பன் என்றார் ஆப்ரஹாம் லிங்கன் ஆயிரம் புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள் அவனே என் வழிகாட்டி என்கிறான் ஜூலியஸ் சீசர் உலக எனக்கு எல்லாத்தையும் பிடிச்சது உலக வரைபடத்தில் உள்ள மூளை முடுக்குகளுக்கெல்லாம் போக விரும்புகிறாயா ஒரு நூலகத்திற்குள் செல் கார்டஸ் போதும் போதும் என்று நொந்து போய் புது வாழ்க்கை தேடுகிறீர்களா ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி வாசிக்கத் தொடங்குங்கள் சில புத்தகங்களை சுவைப்போம் சிலவற்றை அப்படியே விழுங்குவோம் சில புத்தகங்களை அப்படியே மென்று ஜீரணிப்போம் என்கிறான் பேக்கன் புரட்சி பாதையில் கை துப்பாக்கிகளை விடவும் மிகப்பெரிய ஆயுதங்கள் புத்தகம் என்பது லெனினுடைய டைரி குறிப்பு உண்மையான வாசியகன் ஒருபோதும் வாசித்து முடிப்பதே இல்லை என்கிறார் ஆஸ்கார் உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அப்படி மனதிற்கு பயிற்சி புத்தக வாசிப்பு யாருன்னு பயந்து போவீங்க மனசுக்கான மருத்துவருங்க அதனால் தான் ஏழாம் நூற்றாண்டில் தன்னுடைய போர்களத்திலே இருந்து தான் கொண்டு வந்த செல்வங்களிலே மிக முக்கியமான செல்வங்களாக கருதிய அந்த அறிவு பொக்கிஷங்களை தோலிலே எழுதி ஒரு வீட்டில் அடுக்கி வைத்திருந்தான் ஏழாம் பாரோன் மன்னன் அவன் அந்த அறைக்கு என்ன பெயர் வைத்தான் தெரியுமா மன மருத்துவ நிலையம் வாசிப்பு என்பதும் புத்தக அடுக்கு என்பதும் மனதோடு தொடர்பு கொண்டது நான் இவ்வளவு பேசுகிறேன் என்றால் வாசிக்கிறேன் என்று பொருள் வாசிக்க வாசிக்கத்தான் எவ்வளவு பெரிய பேருண்மைகள் தெரியுதுன்னு இன்னைக்கு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப பிராக பேச நீங்க படிச்சு பட்டம் பத்தி எல்லாம் நான் பேசவே இல்ல தொண்ணூத்த மேடம் எனக்கு உடன்பாடு இல்ல நூறு பர்சன்ட் அட்டெண்டன்ஸ் என் கிளாஸ்ல ஒருத்தி தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்கிட்டு வரா மிஸ் த ஏழு மார்க் கொஸ்டின்க்கு அஞ்சு மார்க் தான் போட்டிருக்கீங்க போட்டுக்கோ ரெண்டு மார்க் நீயே போட்டுக்கோ என்கிட்ட ஏன் வர ஒரு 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 ஆள் வாங்கிட்டு ஒன்று வாங்கி ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு ஒன்று சிரிக்குது ரெண்டே எங் கிளாஸில் தான் ரெண்டு வாங்கிட்டு அது துணித்தட்டு கிட்ட பேசினா தான் வைத்தெரிச்சல் ஏன் அழுற லூசானி ஏன் அழுற ரெண்டு மார்க் எங்கன்னு கேட்டு எங்க அப்பா அடிப்பு சி என்கிட்ட இருக்குன்னு சொல்லு அப்படியும் இருக்க கூடாது இப்படியும் இருக்கக்கூடாது நான்லாம் டென்த் ரேங்க் தான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கினவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது நான் டென்த் ரேங்க் தான் நான் எங்க இருக்கிறேன்றத ஃபஸ்ட் மார்க் வாங்குறவங்களுக்கு தெரியும் மார்க்கு பின்னாலேயே ஓடாதீங்க படிக்கிறாங்களா படிச்சா புரியுதா படிச்சது ஞாபகம் இருக்குதா இதெல்லாம் தான் முக்கியம் இப்போ படிச்சா மறந்து போயிடுது பல பேருக்கு இது சிக்கல் அம்மா அப்பா ஆமா ஆமாங்கிறாங்க பசங்க முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க மகாபாரதத்துல கர்ணனுக்கு கிடைச்ச பெரிய சாபம் எது தெரியுமா முக்கியமான நேரத்துல படிச்சதெல்லாம் மறந்து போகும் பெரும் சாபம் என் வாழ்க்கையின் வரமே அதுதான் சின்ன வயசுல படிச்சது கூட ஞாபகம் இருக்கு ஏன் தெரியுமா தேவையில்லாத குப்பைகளை போட்டுக்கிறது இல்லை தேவையில்லாத குப்பைகளை நிரப்புகின்ற பொழுது தேவையான விஷயங்கள் கழிந்து போகும் என்பதனை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற பொழுது ஒரு வார்த்தை நேற்று படிச்சங்க தன்னை உணர்ந்து கொள்ளுங்கள் இந்த வார்த்தை ரொம்ப பெரிய வார்த்தை ஆக்சுவலா முடியாது தன்னை உணர்தல் என்பது முடியாது தன்னை உணர்தல் என்பது ஒரு பயணம் ஒரு கருத்து படிச்ச நேத்து உன்னை உணர்ந்து கொள் உன்னை உணர்ந்து கொள்ள நீ தவறினால் தன்னை உணராதவர்களுடைய பேச்சிற்காக உன் வாழ்க்கையை செலவழிக்க வேண்டி வரும் அவன் சொல்லிட்டு போறான் ஒழுக்காரா கொள்க ஒருவந்தன் இயல்பு முயவ விளக்க உரை ஒருவன் தன் நெஞ்சில் இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாக போற்ற வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாக கொள்க கலைஞர் விளக்க உரை மனத்தில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும் ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சு தழுக்கா சிலாத இயல்பு முயுவ விளக்க உரை ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாக கோண்டு போற்ற வேண்டும் யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாக கொள்க கலைஞர் விளக்க உரை மனத்தில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும் ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சு தழுக்காற்றிலாத இயல்பு முயுவ விளக்க உரை ஒருவன் தன் நெஞ்சில் போறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாக கோண்டு போற்ற வேண்டும் யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாக கொள்க கலைஞர் விளக்க உரை மனத்தில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும் ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சு தழுக்காச்சில்லாத இயல்பு முயுவ விளக்க உரை ஒருவன் தன் நெஞ்சில் போறாமே இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாக கோண்டு போற்ற வேண்டும் சாலமன் பாப்பையா விளக்க உரை உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாக கொள்க கலைஞர் விளக்க உரை மனத்தில் இல்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும் ஒழுக்காரா கொள்க ஒருவன் தன் நெஞ்சு தழுக்கா சிலாத இயல்பு முயுவ விளக்க உரை ஒருவன் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை தனக்கு உரிய ஒழுக்க நெறியாக கோண்டு போற்ற வேண்டும் யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாக கொள்க கலைஞர் விளக்க உரே மனத்தில் பொறாமை இல்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும்